நேற்று நாலு தடவை டாக்டர் கிட்ட எந்த விதமான ஒரு அவர் ஒரு சோகத்தில் உயிராக நேசித்து வந்த என் கண்ணின் மணியாக திகழ்ந்த ஆர் உயிர் சகோதரர் கணேசமூர்த்தி தியாராயர் கல்லூரியிலே படித்த காலத்திலிருந்தே தொடர்பு அறிஞர் அண்ணாவை நேரிலே முறை சந்தித்தவர் இயக்கத்திலே தூணாக இருந்தவர் பின்னர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார் அனைத்து மக்களுடைய அன்பையும் பெற்றார் நாடாளுமன்றத்துக்கு மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார் அங்கும் தன்னுடைய கடமைகளை சிறப்பாகவே செய்தார் இம்முறை கட்சியிலே எல்லோரும் சேர்ந்து நிறைவைக்க அனுப்ப வேண்டும் கணேசமூர்த்திக்கு அடுத்த சான்ஸ் பார்ப்போம் நாங்க நான் ஒத்துக்கடல அப்புறம் ஓட்டு எல்லாம் நடந்தது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவரை நிறுத்தணும் நாங்க கணேசமூர்த்தி வேண்டான்னு இல்லை ரெண்டு சீட்டு வாங்குங்க ஒரு சீட்டு அவனுக்கு கொடுங்க ஒரு சீட்டு கணேசமூர்த்தி கொடுங்க அப்படின்னாங்க அது மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொன்னேன் அதன் பிறகு என்ன நினைச்சேன்னா அப்படியே வாய்ப்பு இல்லாம போனாலும் சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துல வருது ஒரு நல்ல தொகுதியில பார்த்து அவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை விட பெரிய பதவி ஏதாவது தளபதி ஸ்டாலின் கிட்ட சொல்லி பயங்க கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அது காயமெல்லாம் ஆறிடும் ஆனா அவர் நல்லா பேசினார் இதுக்கு பிறகும் ரொம்ப பெரியமா தான் பேசினாரு வீட்ட மகங்கிட்டையும் மகங்கிட்டையும் கொஞ்சம் கூட எதையும் இல்லையா அது நேற்று நாலு தடவை பேசியிருக்காரு டாக்டர் கிட்ட காலையில பத்து நிமிஷம் பேசியிருக்காரு அப்பொழுதெல்லாம் எந்த பதட்டமும் இல்லையா எந்த விதமான ஒரு சோகத்தில் இருக்கிறார் மாதிரி தெரிஞ்சுக்கிட முடியலையா அதன் பிறகுதான் அவர் இந்த தென்னை மரத்துக்கு போடுகிற அந்த நஞ்சிரை அவர் கலைக்கு குடிச்சிருக்கிறாரு அந்நேரம் கபிலன் வந்தாச்சா அங்க அங்க போய் மாதிரி குடிச்சிருக்காரு நான் போயிட்டு வரப்பா அப்படின்னாராம் கபில்கிட்ட பிறகு எல்லாரும் சேர்ந்து உடனடியாக முதலுதவிக்கு லோக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்க என்னென்ன செய்யணுமோ பிரிலிமினரியா அதெல்லாம் அங்க செஞ்சிட்டாங்க இங்க உள்ள தலைமை நிபுணர்கிட்ட நான் கேட்டேன் அவங்க எல்லாம் செய்ய போய் தான் நாங்க இந்த அளவுக்கு பார்க்க முடியுது ஆஹ் பிப்டி பிப்டி மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி கேசஸ் இங்கே வந்து பிழைச்சிருக்கிறாங்க அதுக்குரிய இக்யூப்மெண்ட்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது அதை வச்சு பயன்படுத்தி இது பண்றோம் கொஞ்சம் ப்ளிபி குறையுது அதனால நாங்கள் செடேசனில் வச்சிருக்கிறோம் அதனால் நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு டாக்டர்ஸு மகங்கிட்டையும் மாங்கிட்ட எங்கிட்டையும் சொன்னாங்க டைமிங் என்ன ரெண்டு நாள் போட்டு ரெண்டு நாள் ரெண்டு நாள் பொறுத்தருந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த பாய்சனை முறிக்கிறதுக்கு வேண்டிய மெடிசனை அப்புறம் எக்கோ இது வேற வச்சிருக்கிறாங்க உண்ட என்ன செய்யணுமோ அதில் எக்ஸ்பீரியன்ஸு டாக்டர் தான் செய்யறாரு அவர் தான் சொல்றாரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க சரி சார் நன்றி